எனக்கு தெரிந்து நான் உலகம் முழுவதும் நடந்த நாத்திக விழாக்களை தேடி பார்த்தேன் எல்லா நாத்திக விழாக்களும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து நடத்தியதாக இருந்தது இங்கே நடந்த இந்த நாப்திக விழா மட்டும்தான் உலகத்திலேயே பெண்கள் தலைமையில் நடந்த நாத்திக விழா நாம சுதா தேன்மொழி நாம அத நாம சொல்லலாம்ல அந்த வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறோம் எனக்கு என்ன அப்படின்னா பொதுவாக அழகு குத்தி வருகிற போது அள்ளு விடு எனக்கு எல்லாம் தோலவே வச்சு இப்படி குத்தி இழுத்துட்டு வர்றாங்களா ஐயா அப்படின்னு பறவை காவடி எல்லாம் ரொம்ப பயமா இருக்கும் ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படி வர்றவங்கலாம் பாருங்க வேர்க்க விறுவிறுப்பாருங்க அரோகர அரோகர சொல்லிட்டு விறுவிறுக்க வருவாங்க பின்னாடி நாலு பேர் பொல பொலன்னு ஓடிக்கிட்டே இருப்பானுங்க ஆனா இங்க என்னடா கையில லெக்பீஸை வச்சு தின்னுக்கிட்டேவோம் ஒரு தோழர் ஜம்முன்னு நடந்து வர்றாரு வலிக்கலையா தோழர்னு கேட்டேன் அது வலிக்காத தோழர் அப்படின்னாரு தோள நாங்க பயந்து நடிக்கிட்டோமே நான் அதாவது பரவாயில்ல பின்னாடி நாயன வாசிச்சவர் இருக்கார்ல அவராவது ஒரு பக்தி பரவசத்தோட ஒரு பாட்டு போடுவார்னா பஞ்சு முட்டாய் சேலக்காரின்னு பாட்டு போட்டுருக்காரு ஆ மொத்தம் பக்தி பரவசத்துல போற கும்பல் ஃபுல்லா நம்ம வெறிச்சு பாக்குது என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இந்த கும்பல்னு ஆனா ஒன்னே ஒன்னு ஞாபகப்படுத்துறேன் தமிழ்நாட்டுல இப்ப எல்லாம் வலதுசாரிகளுடைய ஆட்டம் அதிகமா இருக்கு அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ரவி ஞாபகம் இருக்குல்ல நம்ம அடி வாங்குறதுக்குனே ஒரு பீஸ் தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது ஆர்எஸ்எஸ் எஸ் ரவி தான் யார் வேணாலும் வச்சு அடிக்கலாம் அப்படிதான் தமிழ்நாட்டினுடைய நாங்க வந்து சனாதன பூமி அப்படின்னு ஐயா ஆர்எஸ்எஸ் ரவிகள் இல்லை ஆர்எஸ்எஸ் எஸ் நரிகளை ஓட ஓட விரட்டுகிற ஒரு பகுத்தறிவு படைதான் இங்கே ஒரு நாத்திக விழாவை நடத்தி காட்டி இருக்கிறது தோழர்களே நான் ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் நிறைய சொன்னாங்க மூட நம்பிக்கை அதை ஒழிக்கணும் அப்படின்னா சடங்குகளை ஒழிக்கணும் உண்மை ஏன் பெண்கள் நடத்தணும் நாத்திய விழாவை ஏன் மூட நம்பிக்கை ஒழிக்கிற விழாவை பெண்கள் நடத்தணும் ஏன்னா பார்ப்பனியம் மூடநம்பிக்கைகளை பெண்கள் வழியாக கடத்துகிறார்கள் சடங்குகள் என்ற போர்வையில் பெண்கள் வழியாக கடத்துறான் அப்ப யாரு முதல்ல அடிச்சு வெளியேற்றணும் நாம தான் அடிச்சு வெளியேற்றணும் அதுல பல நவீன வடிவங்களை கையில் எடுப்பாங்க சாப்பிட அளவு குத்திக்கிறது அப்புறம் அங்க பிரத பண்றது முளப்பாறை தூக்குறது அப்புறம் கையில தீச்சட்டி தூக்குறது அழகு ஆனா லேட்டஸ்டா ஒன்னு கண்டுபிடிச்சிருக்கான் நம்மளால கேட்டாங்களா டே நீ இந்த நெருப்புல போற இல்ல ஏன் இரும்ப காட்சி போட்டு நட பாப்போம் அப்படின்னு கேட்டோம்ல உடனே அதை நவீனப்படுத்திட்டாங்க இரும்ப காட்சி நடக்க முடியாது டார்லிங் நான் வேணா இரும்ப காட்சி கையில் எழுக்கிறேன் ஒரு நவீன வடிவத்துல சங்கிலிய இரும்பா காச்சிடான் பழுக்க காச்சிட சங்கிலிய காய்ச்சிட்டு அந்த இரும்பு கையால இழுத்துட்டு எப்படி நெருப்புல காலால் நடந்து ஓடுவானோ அதை போல இரும்பு கையால இழுத்துட்டு ஓடிடணும் இது ஒரு புதிய நவீன வடிவம் வந்திருக்கு இதை தாண்டி இன்னைக்கு என்னடா அப்படின்னா ஆரிய பார்ப்பனியம் கடுமையான பல நவீன வடிவங்கள்ல இன்னைக்கு மூட நம்பிக்கை வதக்கிறது இங்க கரூர்ல எச்சையிலலையில உருளுறது யாரோட சாப்பிட்ட எச்சையலை பார்ப்பனர்கள் சாப்பிடுவாங்க அவங்க சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த எச்சை இலையில யார் உருளணும் சூத்திரங்க உருளணும் பாப்பா உருள மாட்டான் பாப்பா அழை குத்த மாட்டான் பாப்பா காவடி தூக்க மாட்டான் பாப்பா பால் கொடு எடுக்க மாட்டான் பாப்பா தீ மிதிக்க மாட்டான் பாப்பா பறவை காவடியில் தொங்க மாட்டான் அவனுக்கு அடிய பார்க்கிற சூத்திரர்களை இப்படியாக அடியாட்களாக சடங்குகள் வழியாக வசக்கி வைப்பான் அதை எதுக்குறோம் இப்ப எச்சி அலையில உருளை உடுறோம் அடுத்த கட்டம் அதுக்கு ஒரு பூணூல்ல ஒருத்தர் உட்கார்ந்து சொல்றாரு இந்த கேஸ் போகுது எச்சி இலையில உருறது எங்க இந்து தர்மம் நான் கேக்குறேன் யாருக்கு அது தர்மமாக இருக்கிறதோ அவர்கள உருண்டு காட்டுற உருண்டு காட்டுங்க கேவலமான தமிழ்நாட்டை கொண்டு போய் வைக்கிற ஒரு அயோக்கியத்தனம் இருக்கு தோழர்களே அவங்க சொன்னாங்க நம்ம ஏன் போய் சாமி கும்பிட்றோம் நம்ம ஏன் போய் நேர்த்திக்கடன் கடன் வச்சுக்கிறோம் நம்ம ஏன் போய் கஷ்டப்படுறோம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அண்ணன் பரோட்டா சூரியோடைய படம் ரிலீஸ் ஆச்சு மாமன் ஒரு படம் அந்த படம் ரிலீஸ் ஆனோட மதுரையை சேர்ந்த ஒரு அஞ்சு அவங்களுடைய ரசிகர்கள் மண் சோறு சாப்பிட்டானுங்க மண்லே சோறை போட்டு சாப்பிட்டானுங்க இது பரபரப்பாக அந்த வீடியோ வெளியே வருது இந்த படம் நல்லா ஓடுறதுக்கு மண் சோறு சாப்பிட்டோம் திருப்புறங்குன்றத்துல என்று அந்த இளைஞர்கள் பேசுகிறார்கள் அதற்கு பொதுவாக கட் அவுட்ல பாலாபிஷேகம் பட்னா மகிழ்ச்சி அடையக்கூடிய நடிகர்கள் பொதுவாக கட் வச்சாலோ எது கொண்டாடக்கூடிய நடிகர்கள் சூரி பண்ணார் பத்திரிகையாளர் ரொம்ப அழகா சொன்னாரு இது அவமானகரமான செயல் முட்டாள்தனம் இந்த மண் சாப்பிடுவது அப்படின்னா இவர்களை என் தம்பிகள் என்றோ ரசிகர்கள் என்றோ சொல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன் அதுதான் தமிழ்நாடு ஒரு பெண் அவருடைய காலில் வந்து விழுகிறாங்க அவர் செஞ்ச உதவிக்கு நன்றியா அந்த டிவி நிகழ்ச்சியில சொல்றாரு பெண்கள் யார் காலிலும் விழக்கூடாது வேண்டும் ஒரு சினிமா நடிகர் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல்ல எவ்வளவு அழகா எளிமையா ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்துறாரு பாருங்க இப்பதான் சொல்றோம் ஏன் சாமி வரதா இருக்கிறோம் திங்கக்கிழமை முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை துர்க்கைக்கு புதன்கிழமை நல்ல புருஷன் கிடைக்கணும் வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு வெள்ளிக்கிழமை வந்து சிவனுக்கு சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட சடங்குகள் ஏன் அதிகாரத்தை எவனும் கேள்வி இயக்க கூடாது இப்ப அதிகாரத்தை கேள்வி ஏற்காம இருக்கணும்னா ஆண்டவன் காலில் விழுந்து கும்பிட்டு இருக்கணும் இப்ப அதிகாரத்தை கேள்வி ஏற்காம இருக்கணும் ஏன் சொல்றான் அதிகாரத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் காலம் காலமாக பார்ப்பனர்களாக இருப்பதால் அதிகாரத்தை நோக்கி உழைக்கிற மக்கள் உயர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சடங்குகளை வச்சு நம்ம சாமி கும்பிட்டு நம்ம பாட்டுக்கு ரோட்ல அழுதுகிட்டு அளவு குத்திட்டு இதை உடைச்சு மாத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது தோழர்களே ஆரிய பார்ப்பனியும் ரொம்ப தெளிவா பெண்கள் வழியாக அடுத்த தலைமுறைக்கு தங்களுடைய மூட நம்பிக்கை கடத்தும் ஆரிய பார்ப்பனியம் மூட நம்பிக்கையை கடத்தும் அப்படின்றதுக்கெல்லாம் இடையில தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு முக்கியமான அரசியலை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் நேத்து ஒரு அறிக்கை திரும்ப அனுப்பப்பட்டுச்சு என்ன அறிக்கை கீழடியுடைய அறிக்கை கீழடி அறிக்கை திரும்ப அனுப்புறோம் ஏன் அனுப்புனாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினைந்துல கீழடி தோண்டப்பட்டதுல இருந்து கடந்த பத்து ஆண்டுகள் கழிச்சு போனாண்டு அனுப்பப்பட்ட ஒரு அறிக்கை திரும்ப அனுப்பப்பட்டிருக்கு ஒண்ணு ஞாபகம் ஒரு பக்கம் கோயில் கும்மி அடிச்சுட்டு உட்கார வைப்பான் இன்னொரு பக்கம் உங்கள் அரசியலை உங்கள் அடையாளங்களை உங்கள் வரலாற்றை சிதைத்து அடையாளம் இல்லமா ஆக்குவோம் அப்ப சிதைக்கிற வேலை என்ன சரஸ்வதி நதி நாகரிகம் பல கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கான் ஆயிரம் கோடிக்கு மேல ஒதுக்கி இருக்கான் சரஸ்வதி நதி நாகரிகத்தை தேடி அப்படி ஒரு நதியே கிடையாது ஆனா தேடி ஓடுறான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கீழடி இந்தியாவினுடைய வரலாற்றின் ஆழத்துல போயிட்டு இருக்கு ஆறாயிரம் ஆண்டுகள் தமிழருடைய வரலாறு பழமையானது என்று அங்க கிடைச்ச கரி சான்று சொல்லுது அமெரிக்காவில் ஆய்வு செய்த கார்பன் சான்று சொல்லுது பார்த்து பயப்படுறான் ஆரிய தொடர்ச்சி தொடர்ச்சிதான் இந்தியா என்று சொல்ல பார்ப்பனியம் யோசிக்கிறது தோழர்களே ஆனால் இங்கு கிடைக்கிற ஆதாரங்கள் இந்த இந்தியாவிற்கு ஆதியில் இருந்த திராவிடம் தான் வரலாறாக இருந்திருக்கிறது என்பதை மறைக்கணும் அதுக்காக என்ன குளிய மூடனா பணம் கொடுக்கல பணத்தை தமிழ்நாடு அரசே போட்டுக்கிச்சு நாமளே தோண்டணும் நாமளே ஆய்வு நடத்தணும் தொல்லியல் துறைக்கு ஆய்வு கொடுக்கணும் அனுப்பி அனுப்பி ஒன்ற வருஷம் ஆச்சு ஆனா இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஊட்டியில அங்க ஒரு மாநாடு நடக்க போகுது அங்க இருக்க தொல்லியல் துறை எல்லா கேள்விகளையும் போய் கேட்பாங்க அதுக்கு முன்னாடி இந்த அறிக்கையை திரும்ப அனுப்பி இதுல வலுவான ஆதாரங்களை சேருங்கள் என்று தொல்லியல் வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு ஆய்வை திருப்பி அனுப்பியிருக்கிறது என்றால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் இன்னும் ஓராண்டில் தேர்தல் வரப்போகிறது நம் தெருவில் என்றாலும் நடக்கலாம் அரசியலில் எது என்றாலும் நடக்கலாம் நேற்று ஒரு வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது பள்ளிக்கூடங்களுக்கு வெடிகுண்டு விரட்டல் வருகிறது நம் வரலாறு மறைக்கப்படுகிறது ஒரு மிக திரட்னிங்கான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் தோழர்களே எனவே இந்த நாத்திக மாநாடை பயன்படுத்தி தொடர் பிரச்சாரத்திலே நாம் ஈடுபட வேண்டும் நாத்திகம் மாநாடு நடத்தி பிரச்சாரம் மட்டும் கிடையாது நாத்திக மாநாடோடு அறிவியலை அரசியலை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது எனவே அதை நோக்கி நம்முடைய பயணம் அமையட்டும் இதுவரை இருந்து கேட்ட அத்தனை தோழர்களுக்கும் நன்றி வணக்கம்